Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Kovai குண்டுவெடிப்பு சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வில் மத்திய அமைச்சர் L.Murugan உரையாற்றி வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
இங்கிருந்து எடுத்துட்டு ஆஸ்பத்திரிக்கு போவாங்க. அப்போ ஆஸ்பத்திரியில் கூட அவங்க உயிர் பிழைக்கக்கூடாதுன்ற ஒரு கொடிய எண்ணத்தோட ஆஸ்பத்திரியில் கூட குண்டு வெடிச்சாங்க. ஆஸ்பத்திரியில் இருந்த நோயாளிகளும் அங்கு பாதிச்சாங்க. கிட்டத்தட்ட 58 பேர் அந்த மிகப்பெரிய கொடூர சம்பவத்தில் தன்னுடைய இன்னுயிரை ஈந்தார்கள். 200க்கும் மேற்பட்ட சகோதரர்கள் தங்களுடைய கை கால்களை இழந்து தன்னுடைய உடல் பாகங்களை எல்லாம் இழந்து ஊனமுற்றவர்களாக இன்றைக்கும் நடமாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நாம் அஞ்சலி செலுத்துவது என்பது வருடத்திற்கு ஒரு முறை நாம் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதோடு உயிரோடு இருக்கின்ற சகோதரர்களுக்கும் அவர்களுக்கு ஒரு தைரியத்தையும் கொடுப்பதற்காக இந்த நிகழ்ச்சியை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். Coimbatore சவுத் இந்தியாவினுடைய மான்செஸ்டர் என்று சொன்னாங்க. எனக்கு முன்னால் பேசினவங்க கூட சொன்னாங்க, கோவையினுடைய டெவலப்மெண்ட்டு ஏன் இந்த Coimbatore இனுடைய பாம் பிளாஸ்டுக்கு பிறகு பின்னோக்கி போயிருக்கு. Coimbatore சென்னைக்கு முன்னாடி, Coimbatore உக்கு பின்னாடி பின்தங்கியிருந்த நகரங்கள், குறிப்பாக பெங்களூர், ஹைதராபாத், பூனே, இந்தூர், அகமதாபாத், இந்த மாதிரி நகரங்கள்லாம் கூட அந்த நேரத்தில் இவ்வளோ முன்னேற்றம் இல்லை. Coimbatore அன்னைக்கு அதையும் தாண்டி மிகப்பெரிய, சென்னைக்கு அடுத்தது மிகப்பெரிய ஒரு நகரமாக Coimbatore இருந்தது. ஆனால் Coimbatore இன்னைக்கு அந்த நகரங்கள் எல்லாம் கூட பின்தள்ளிவிட்டு நாம் இன்றைக்கு பின்னோக்கி இருந்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு காரணம் நம்மளுடைய இங்கே இருக்கின்ற திமுக அரசாங்கம் தீவிரவாதிகளுக்கு துணை போவது, தீவிரவாதிகளுக்கு தீவிரவாதி செயல்களை அவர்களுக்கு ஊக்குவிப்ப, தீவிரவாத செயல்களை ஈடுபட்டவர்களை ஊக்குவிக்கிறதுனால இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய பாடத்தை, அனுபவத்தை நாம் கற்றுக்கொண்டிருக்கின்றோம். 2022 இதே கோவை கோட்டை ஈஸ்வரன் கோயிலில் ஒரு மிகப்பெரிய பயங்கரவாத தாக்குதல் நடந்தது. ஆனால் நம்மளுடைய தமிழக காவல்துறை, இது திமுகவுடைய காவல்துறை, ஏதோ சிலிண்டர் வெடிச்சிருச்சு அப்படின்ட்டு சாதாரணமாக அந்த வழக்கை மூட பார்த்தாங்க. ஆனால் NIA அந்த வழக்கை எடுத்த பிறகு அதில் தீவிரவாதிகளுடைய பங்கு இருக்கிறது, தீவிரவாதிகளுடைய கைங்கரியம் இருக்கிறது, தீவிரவாதிகள் செயல்பட்டிருக்கிறார்கள் என்றதை சொல்லியிருக்கிறாங்க. சில பத்திரிகைகளில் 2 மாதத்துக்கு முன்னாடி நடந்த டெல்லியில் நடந்த அந்த குண்டுவெடிப்பும் கோவையில் 22வது வருஷம் நடந்த குண்டுவெடிப்பும் ஒரே மாதிரி இருந்தது என்று சில பத்திரிகை ஊடகங்கள் சொல்கிறாங்க. அப்போ தீவிரவாதிகள் எந்த அளவுக்கு தங்களுடைய கட்டமைப்பை இங்கு ஊடுருவி செய்திருக்கிறார்கள். அதற்கு இங்கே இருக்கிற அரசாங்கமும் கூட அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள். சகோதரர்களே, நம்மளுடைய முயற்சியினால், தேசிய முகமையினுடைய சீரிய முயற்சியினால் அந்த 2022 எங்கள் கோவை கோட்டை ஈஸ்வரனில் கோயிலில் நடந்த குண்டுவெடிப்பு குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு 13 பேர் மேலே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட விட்டகும் கூட தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவங்க ஓட்டு வங்கிக்காக அது சிலிண்டர் வெடித்ததென்ற ஒரு பொய்யான செய்தியை திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருக்கிறார்கள். கோவை குண்டுவெடிப்பு குற்றவாளிகள் சொன்னாங்க, 100க்கும் மேற்பட்ட முறையில் பரோல். அதே போல் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா பயங்கரவாதி அமைப்புகள் கூட இன்றைக்கு திமுக அவர்கள் கூட இணைந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சகோதரர்களே, திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்பது ஒவ்வொருவருடைய கனவாக, லட்சியமாக நம்மளுடைய கனவு லட்சியம் இருந்து கொண்டிருக்கிறது. உயர்நீதிமன்றம் நமக்கு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்த பிறகும் கூட என்ன நடந்தது? அந்த ஜட்ஜு மேலே நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தை பார்லிமெண்ட்ல கொண்டு வர்றாங்க திமுக காரங்க. ஆனால் பாராளுமன்றத்தில் நாம் அதை எதிர்த்தோம். சட்டமன்றத்தில் குரல் கொடுத்தாங்க, மக்கள் மன்றத்தில் நாம் வைத்தோம். இன்றைக்கு அதெல்லாம் நிலைநிறுத்தப்பட்டு நமக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் நல்ல ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். திருப்பரங்குன்றத்தில் மிக சீக்கிரமாக அங்கு தீபம் ஏற்றப்படும் நாள் மிக விரைவில் நமக்கு காத்து கொண்டிருக்கிறது சகோதரர்களே.